ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு இங்கே என்ன ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா காவேரி புங்கா நீம் சோப் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா மீலி பக்கு, ஏபிட் இந்த மாதிரி இன்செக்ட் சக்கிங் பெஸ்ட்டுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து வராமல் தடுக்கிறதுக்காக நம்ம இந்த சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இன்செக்டிசைடாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு 1 லிட்டருக்கு 10 கிராம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அந்த மீலி பக், அந்த மாவு பூச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் ஆகும் சார்.
இது மருந்து என்ன மருந்து கொடுக்குறீங்க?
எதுனா மருந்து சொல்றீங்களா?
இந்த மாவு பூச்சிலாம் வந்துட்டு வராம இருக்கும்.
இன்ஜெக்ஷனுக்கு வந்து மருந்து வந்து
இது வந்துட்டு அதுக்கு பயன்படுத்தலாம். இந்த ஒரு சோப் வந்துட்டு 100 கிராம். ஸோ இந்த ஒரு 100 கிராம் வந்து ஒரு டேங்க்ல வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இது வந்து அந்த மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி இதெல்லாம் வராம இருக்க தடுக்கிறதுக்காக யூஸ் பண்றோம். அதே மாதிரி
இல்லை, இது அப்படியே போட்டோ எடுத்துக்கோங்க.
இது வந்துட்டு மீன் எண்ணெயில இருந்து தயாரிச்ச சோப்பு தூள். இது வந்து எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா இதுவும் வந்துட்டு இந்த மாவு பூச்சி, மீலி பக்கு, அஸ்வினி பூச்சி இதெல்லாம் வராம இருக்கிறதுக்காக தடுக்கிறதுக்கு தான் இது யூஸ் பண்றோம். இது வந்துட்டு பெர் லிட்டருக்கு 10 கிராம் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணா நமக்கு வராம இருக்கும். இது வந்து ஃபிஷ் ஆயில்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ற சோப் தூள் சார்.
இது மட்டும் தான் சொல்லிட்டு எதுக்கு யூஸ் பண்றாங்க, என்ன கெமிக்கல் இது யூஸ் பண்றாங்க அவங்க சொல்லுவாங்க.
இப்போ எங்க ஏரியா
இது வந்துட்டு வீவில் கில்லர் சார். இந்த வீவில் கில்லர் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா ஸ்டெம், சூடோ ஸ்டெம் வாழையில வந்து தண்டு பூச்சி அப்படின்றது இருக்கும். ஸோ அந்த தண்டு பூச்சி வராம தடுக்கிறதுக்காக இந்த stem banana weevil killer use பண்றோம். இதுல வந்து பிவேரியா பேசியானா அப்படின்ற ஃபங்கஸை வந்துட்டு இன்ஃபியூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க டீடைல்ஸ் எல்லாமே அவங்களே சொல்லிடுவாங்க.
பனானா சக்தி வந்துட்டு பிளான்ட் க்ரோத்துக்காக யூஸ் பண்றோம் சார். அதே மாதிரி காவேரி மைக்ரோபியல் கன்சார்டியமும் பிளான்ட் க்ரோத்துக்காக யூஸ் பண்றோம். நோ டு வில்ட் அப்படிங்கிறது வந்துட்டு பிசேரியம் வில்ட் வராம இருக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துறோம் சார். இங்க வந்துட்டு நம்ம ட்ராப் எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு 40 ட்ராப் வைக்கலாம். வாழை தண்டு பூச்சி வந்து வராம இருக்க தடுக்கிறதுக்காக நம்ம இங்க நாங்க என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா வீவில் கில்லர் வந்துட்டு வச்சிருக்கோம். பனானா வீவில் கில்லர் இல்ல வந்துட்டு பிவேரியா பேசியானா அப்படிங்கிற ஃபங்கஸை வந்து இன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ஸ்ப்ரே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு 40 ட்ராப் வச்சு இதுல வந்து நம்ம வந்துட்டு ஊத்தி வச்சிட்டோம்னா அந்த இன்செக்ட்லாம் வந்துட்டு அட்ராக்ட் ஆகி அதுல வந்து உட்காந்துக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரே வந்து அந்த மேலே படுறதுனால அது வந்து டெட் ஆயிரும். ஸோ அந்த வீவில் கில்லரை வந்துட்டு போக்குறதுக்கு தான் நம்ம வந்து இதை வச்சிருக்கோம். ரிமூவ் பண்றதுக்காக தான் இந்த banana weevil killer, pseudo stem weevil வந்துட்டு ரிமூவ் பண்றதுக்காக நம்ம இதை யூஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம், நம்ம ஸ்ப்ரேவும் பண்ணலாம். இதை வந்துட்டு வீவில் கில்லர்.